நம்மள பல பேர் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறத பார்த்துருப்போம். அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவாகவே பசுக்களுக்கு பழங்களும் கீரைகளும் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பசுக்கள் மகாலட்சுமியோட சிறப்பம்சமாக கருதப்படுது. அதனால் பசுக்களுக்கு உணவை தானமாக வழங்குறது மூலமாக அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும்னு நம்பப்படுது. அகத்திக்கீரைக்கு முனிவிருட்சம், வக்ர புஷ்பம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஏன்னா வானத்தில் அகத்திய முனிவரோட நட்சத்திரம் எப்பெல்லாம் வருதோ அப்போ தான் இந்த கீரையில் பூ பூக்குமா. அதனால தான் இதுக்கு அகத்திக்கீரைங்கிற பேரே வந்துச்சாம். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது மூலமாக நீண்ட நாளாக தடைப்பட்டுட்டு இருக்க விசேஷங்கள் கூட சீக்கிரமாக நடக்குமா. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செஞ்ச பாவங்கள் கூட நீங்கும்னு சொல்லப்படுது. பிரமஹத்தி தோஷமே நீங்கும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் அப்படின்னு சொல்லி பல சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யாமல் விடுறது மூலமாக வர பாவங்கள் கூட பசுவுக்கு 16 அகத்திக்கீரை கொடுக்கறது மூலமாக சரியாயிருமா. பசுவை கும்பிடுறது நம்ம முக்கடவுளையே கும்பிடுறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை நம்ம பசுவை பிரதட்சணம் பண்ணுனா இந்த உலகத்தையே ஒரு தடவை சுற்றி வந்ததுக்கு சமம்னு பல சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பசுவுக்கு புல் கொடுக்கறது, அதோட கழுத்தை தடவி கொடுக்கறது, அது நடக்கும்போது ஏற்படுற புழுதி நம்ம மேலே படுறது கூட புண்ணியமா. அந்த காலத்தில் தசரத சக்கரவர்த்தி, ரகு சக்கரவர்த்தி எல்லாம் பசுவோட கால்பட்ட மண்ணை தான் தம் மேலே பூசிப்பாங்களாம். ஏன்னா அது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா. பசு எழுப்புற அம்மாங்கிற ஒளி அது இருக்கிற இடத்துலயே மங்கள ஒளியை ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் சாதாரண மக்களோட கண்களுக்கு தெரியாத யம தூதர்கள், யமன் போன்ற கடவுள்கள் எல்லாம் பசுவோட கண்ணுக்கு தெரியறதுனால யாராவது இறக்க போறாங்கன்னா பசுமாடுகள் ரொம்பவே சத்தம் போடுமா. வெள்ளிக்கிழமை கோமாதா பூஜை செஞ்சோம்னா தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் இதெல்லாமே நம்ம வீட்டை நெருங்காது. செவ்வாய்க்கிழமை கோமாதா பூஜை செய்யறதுனால நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் எந்த தடையுமே இல்லாமல் நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கோமாதா பூஜை செஞ்சீங்கன்னா மகாலட்சுமியோட ஆசியும் அருளும் கிடைக்கும். பசுமாடை நீங்கள் தானமாக வழங்குறது மூலமாக புத்திர வாக்கியம் கிடைக்கும். யாராவது உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்கன்னா கூட அதிலிருந்து அவங்க மீண்டு வருவாங்கன்னு நம்பப்படுது. ஸோ நீங்களும் பசுமாடை ஒரு தெய்வமாக கும்பிடுறவங்களா இருந்தீங்கன்னா அடுத்த தடவை பசுமாடை நீங்கள் பார்க்கும்போது அதுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்க.